தேனி மாவட்டத்தில் 10 ஏக்கர் செம்மண் நிலம் விற்பனைக்கு உள்ளது. Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து இது போன்று கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க தார் ரோடு இருக்கு இல்லையா, இந்த கட் ரோடு தார் ரோட்டுக்கு ரைட் சைடு தெரியுறது தான் விற்பனைக்கு வந்துள்ள 10 ஏக்கர் செம்மண் பூமி. இந்த இடத்திற்கு அருகிலேயே தென்னந்தோப்புகளும் மாந்தோப்புகளும் அமைந்துள்ளன.
சொன்னால் கண்டு மரம் அந்த இங்கே தான் இருக்குது.
விற்பனைக்கு வந்துள்ள இந்த 10 ஏக்கர் நிலமானது தேனி மாவட்டம் பெரியகுளம் தாலுகாவில் அமைந்துள்ளன. அதிலும் கொடைக்கானல் மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளதால் இங்கு விவசாயம் செய்வதற்கு போதிய தண்ணீர் வசதி உள்ளன. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குற மண்பாதையானது இடத்துக்குள்ளே போகிறதுக்காக அமைக்கப்பட்டுள்ள பாதை. இப்போ இந்த இடத்துக்கு ரைட் சைடு தெரிகிற பூமி எல்லாமே இந்த விற்பனைக்கு வந்துள்ள 10 ஏக்கர் கட்டுப்பட்ட பூமியாகும். இந்த இடமானது கோழிப்பண்ணை, மாட்டுப்பண்ணைகள் மற்றும் விவசாயம் செய்வதற்கு தோப்புகள் அமைப்பதற்கும் ஏற்ற இடமாக அமைந்துள்ளன. அதே சமயம் ஹைவேலேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் கட் ரோடுங்கிறதுனால முதலீட்டிற்கும் ஏற்ற இடமாக அமைந்துள்ளன. ஒரு ஏக்கரின் விலை ரூபாய் 12 லட்சம். கிளியர் டைட்டிலாக அமைந்துள்ளன. டைரக்ட் சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி தரேன். பேமெண்ட் டேர்ம்ஸை பொறுத்து நீங்களே செல்லர்கிட்ட நெகோசியேஷன் பேசலாம். பெரியகுளம் தாலுகாவில் மாந்தோப்புகள் மற்றும் தென்னந்தோப்புகள் வாங்க விற்க நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த இடத்தை பார்வையிட டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து இடத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உறவினர் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.